Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி சப்பாத்தி, பூரி, நான், ரொட்டி, பரோட்டா, ஊத்தாப்பம், இட்லி, தோசை, சாதத்துக்கெல்லாம் போட்டு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப சுவையான சைடிஷ் ரெசிபி பார்க்க போகிறோங்க. இந்த முறையில் நீங்கள் சைடிஷ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, அவ்வளோ ருசியாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோட இந்த சைடிஷ் ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இப்போ ஸ்டவ் மேலே கடாய் வச்சுருக்கேன். இதில் 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் 2 ஏலக்காய், பட்டை, கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி, அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கேன். இந்த மசாலாலாம் பொரிஞ்சதும் 4 பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை வாசனைக்கு 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வெங்காயத்தை நல்லா ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கலாங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு சேர்த்துக்குங்க. இப்போ இதில் நம்ம மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் காரத்துக்கு தனி மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துருக்கேன். இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மசாலானுடைய பச்சை வாசனை போனதுக்கப்புறம் தக்காளி பழம் 2 மட்டும் சேர்த்துக்குங்க. இப்போ தக்காளி பழத்தையும் வெங்காயத்தோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் நம்ம காளான் சேர்த்துக்கலாங்க. இப்போ காளான் வந்து பார்த்திங்கன்னா 1/4 கிலோ அளவுக்கு காளானை சுத்தப்படுத்திட்டு குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ காளானை வெங்காயம் தக்காளியோட நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மேலே மூடி போட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் போல் வதங்கி வரட்டுங்க மிதமான தீயிலே. இப்போ பார்த்தீங்கன்னா காளான் நல்லா வதங்கி வந்துடுச்சுங்க. இப்போ ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு தேவைக்கேற்ப உப்பு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். இப்போ உப்பு சேர்த்ததுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ மேலே மூடி போட்டு நல்லா ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் போல் மிதமான தீயிலே நல்லா கிரேவியை கொதிக்க விடுங்க. இடையில கலந்து கலந்து விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கிரேவியை ஒரு 7 நிமிஷம் போல் கொதிக்க விட்டுருக்கு. எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்து நல்லா சுவையாக வந்திருக்குங்க. kalan gravy பார்க்கும்போதே சுவைக்க தூண்டும். இந்த காளான் கிரேவியை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வாசனைக்கு மல்லித்தழை சேர்த்துக்கலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. நீங்கள் காளான் வாங்கினீங்கன்னா எத்தனையோ முறையில் செய்திருப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி நான் செஞ்ச முறையில் ஒரு வாட்டி கிரேவி செய்து பாருங்கள். வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இனி காளான் வாங்கினாலே இந்த முறையில் கிரேவி செய்ய சொல்லி கேட்பாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த kalan gravy chapati, idli, dosa, naan, ரொட்டி, பரோட்டா, ஊத்தாப்பம் இது எல்லாத்துக்கும் ரொம்ப அற்புதமான சைடிஷாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இதே முறையில் இதே அளவுக்கூட இந்த kalan gravy நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.